Kovil 10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில் சிவபெருமான் வசிக்கும் கைலை மலைக்கு நிகரான மாடக்கோவிலான 14 அடி சுயம்பு லிங்க திருமேனியை கொண்ட மூலவர் 5 நிறங்களில் தோன்றுவதால் பஞ்சவரணேஸ்வரர் என்று அழைக்கப்படும் திருத்தலமாகிய அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நல்லூர் பாபநாசம் பற்றி பார்க்கலாம். பெருமாள் கோவில்களில் மட்டுமே பக்தர்களுக்கு சடாரி சூட்டுவது வழக்கம். சிவ ஆலயங்களில் சடாரி சூட்டும் ஒரே ஒரு திருக்கோயில் இதுவாகும். நல்லூர் கல்யாண சுந்தரர் தினமும் 6 நாழிகைக்கு ஒரு தடவை பல்வேறு நிறங்களில் காட்சியளிக்கிறார். முதல் 6 நாழிகையில் தாமிர நிறத்திலும், அடுத்த 6 முதல் 12 நாழிகையில் இளஞ்சிவப்பு நிறத்திலும், அடுத்த 12 முதல் 18 நாழிகையில் தங்க நிறத்திலும், 18 முதல் 24 நாழிகையில் நவரத்தின பச்சை நிறத்திலும், அடுத்த 24 முதல் 30 நாழிகையில் என்ன நிறம் என்று கூற இயலாத தோற்றத்தில் நிறம் மாறி மாறி பஞ்சவர்ணமாக.